அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் ஏப்ரல் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஒன்றாம் திருநாள், மிருகசீரிஷ நட்சத்திரம், மிதுன ராசி, சப்தமி திதி, வளர்பிறை, விருச்சிக ராசியில் இந்த விருச்சிக லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனநிலைமையை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லலாம். யாருக்குன்னா கும்பத்துக்கு, அடுத்து துலாத்துக்கு, மிதுனத்துக்கு அருமையா இருக்கு. சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தா ரிஷபத்துக்கு, மகரத்துக்கு, அதே மாதிரி Kanni க்கும் கொஞ்சம் சுப செலவுகள் ஏற்படும். நிறைய பயணங்களால் வெற்றி யாருக்கு அப்படின்னு பார்த்தா மேஷம், Simmam, தனுசு. மற்றவங்களுக்குலாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு. மேஷ ராசியில் இது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா பிரயாணம் இருக்கும். வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அண்ணன் தம்பி யாராவது வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. சில பேர் வீடு விற்கிற மாதிரி இருந்தனாலும் அது தாராளமாக பண்ணலாம். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதை அற்புதமாக செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள்.
ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாள். சுப விரயங்கள் செய்வீங்க. குடும்பத்துக்காக செலவுகளா இருக்கும். அது பயண செலவுகளா இருக்கும். டிக்கெட் போட்டு கொடுப்பீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவா இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு செலவாக கூட இருக்கலாம். அற்புதமான நாள். தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறும். ஒரு ஒரு விஷயத்தையுமே நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது கரெக்டாக நடக்கும். கோபம் எதுவும் இருந்தாலும் சரி அது கம்மியாகும். பெரிய வெற்றியும் அபாரமான மேன்மையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். கடக ராசி அது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிறது. நிறைய செலவுகள் அதிகமாக இருக்கிறது. புதிய விஷயங்களை எடுத்து கையாளக்கூடிய சக்தி ஜாதகத்துக்கு மிகவும் அதிகமாக இருக்கிறது. ஆனா மெயின் விஷயம் என்னன்னா, எந்த விதத்திலையுமே இந்த நாள் மூத்த பெண்களை கண்டிப்பா நீங்க கண்டிப்பா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அட் the same time கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. அதை மட்டும் பாருங்க. மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி இல்லை, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தையும் அபாரமான திருப்தியும் நல்ல ப்ராஃபிட்டும் கொடுக்கக்கூடிய சூப்பர் நாள். நீங்க நினைக்கிறது எல்லாமே சந்தோஷமா நடையும். நீங்க ஒன்றும் இல்லை நினைக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அற்புதமான நாளா இருக்கப்படுது. மிகுந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. அபாரமான வெற்றி, மன வலிமை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். எந்த பாதிப்பும் கிடையாது. சகலமும் உங்களுக்கு சார்ந்து நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் ஒன்பதாம் இடம் அற்புதமா இருக்கு. நிறைய பிரயாணங்கள், சந்தோஷமான விஷயங்கள், ஆன்மீக காரியங்கள் எல்லாமே உங்கள் வசமாகவும் நீங்க நடத்தி கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயம் இருக்கு. சாக்ஷாத் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்கள்ல கவனமா போகணும். வண்டி வாகனங்கள் ஹேண்டில் பண்றக்கூடிய ஆட்கள் கொஞ்சம் ஆவணங்களை சரி பார்த்து எடுத்துட்டு போகணும். அனாவசியமா அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை எல்லாம் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி நீங்க என்ன நினைச்சாலும் ரொம்ப அற்புதமா செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருத்தணி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு என்ன சொன்னாலும் சரி, மற்றவங்க சொல்றதா நீங்க இந்த நாள் கேட்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன பிளான் பண்ணாலும் சரி, அதை நீங்க மற்றவங்க சொல்லி தான் நீங்க அதை செயல்படுத்துவீங்க. பர்ஃபெக்டா நீங்க ஒரு விஷயத்த பிளான் பண்ணி நீ நடக்கணும் முடிக்கணும் அப்படின்னு இருந்தா நீங்க முடிப்பீங்க. இல்லைன்னா எல்லாமே தள்ளி போய் தான் நடக்கும். மிக முக்கியமான நாளாக இன்றைய நாளை கருதலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேர் யாரெல்லாம் அந்த கடை போட்டிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பயணங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய வியாபாரங்கள், டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நடத்துறவங்க, வண்டி வாகனங்களை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறவங்க, இல்லை வாடகை வாங்கி சம்பாதிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஐடி சர்வீஸ்ல வேலை செய்கிறவங்களுக்கு கூட நல்லா இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. நிறைய சந்தோஷமான விஷயங்கள் தான் மிக அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியான் மஞ்சள். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். ஒரு வேகம் இருக்கும். ஸ்போர்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். என்ன விஷயத்தை நீ நம்புறீங்களோ அந்த விஷயம் தாராளமா நடக்குங்கிற உறுதுணையாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வமும் விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியான மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் விற்கணும்னா வித்துடலாம். பர்ஃபெக்டா பிளான் பண்ணி ஜம்முன்னு முடிப்பீங்க. அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்க எல்லா விஷயத்துலையுமே இந்த நாள் ரொம்ப கெட்டிக்காரத்தனமா முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அற்புதமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலும் நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோடு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.